தாய் திதிப்பு, மகள் புளிப்பு, பேத்தியோ அதை விட இனிப்பு. ஒரு தாய் மகள் பேத்தி அப்படின்னாக்கா எது எந்த ஒரு பொருள் வழி வழியா வரும், அதுவே மாறி மாறி வரும். ஒரு அம்மாவுக்கு ஒரு பொண்ணு, பொண்ணுக்கு ஒரு பொண்ணுங்கிற மாதிரி. இதுக்கு என்ன தெரியுமா விடை? தாய் பால், மகள் தயிர், பேத்தி நெய். பால் இனிக்கும். அதோடைய குணம் எப்படின்னு கேட்டா சர்க்கரை போடணுங்கிறது இல்லை, பால் இனிக்கும். தயிர் புளிக்கும் இல்லையா? பேத்தி தித்திப்பு அப்படின்னு கேட்டா நெய்யோட ருச்சி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா பால் வந்து இனிப்போட சரி, தயிர் புளிக்கும். ஆனா நெய்யை நீங்க வாயில விட்டுக்கிட்டீங்கன்னா அது அந்த மணல் மணலா இருக்கிறத கடிக்கிற பொழுது ஒரு தன்னை அறியாம ஒரு இனிப்பு இருக்கும். இந்த பாலினுடைய குணம் அது. வெண்ணையும் நன்றாக இருக்கும், ஆனா வெண்ணெயில இனிப்பு இருக்காது. அதையே காய்ச்சுகின்ற பொழுது ரொம்ப அழகான ஒரு நல்ல ஒரு இனிப்பு வரும். அப்படிங்கிறதுனால இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். எப்போ தினம் காஃபிக்கு பால் எடுக்கும் போதும், அல்லது தயிர் விடும் பொழுதும், அல்லது நெய் எடுக்கும் பொழுதும் இந்த விடுகதை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். தாய் இனிப்பு, மகள் புளிப்பு, பேத்தியோ இனிப்போ இனிப்பு.